குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் போய் நீங்கள் லவுஞ்சில் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த ரிசப்ஷனிஸ்ட் கொஞ்ச நேரம் அப்படி பார்ப்பாங்க, சார் உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு மாதிரி இது பண்ணோம்னா இந்த நாலாவது ரோவில் அந்த நாலாவது சோஃபாவில் உட்காந்துருக்குது அந்த பொண்ணுங்கள்லாம் அதுதான் அவங்க சொன்ன உடனே டக்குன்னு வந்துடுவாங்க. நுங்கம்பாக்கம் ரோட்டில் 7-8 சென்டர். டெலிஃபோன் பண்ணிங்கன்னாக்கா காலையில் 10:30 மணிக்கு வருவாங்க, 3:30 மணிக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதுதான் கணக்கு. ஏன்னா அவங்க காலேஜுக்கு போனதாவோ வேலைக்கு போனதாவோ கணக்கு. பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இவ்வளோ சார்ஜ், பேசிக்கிட்டே உடம்பை தொடணுன்னாக்கா இவ்வளோ சார்ஜ், இது மாதிரி ரேட்டெல்லாம். பெசன்ட் நகரில் ஒரு பெரிய பிராத்தல் ஹவுஸ், அதில் ஒரு ஆல்பம் கிடச்சிது. அந்த ஆல்பம் வந்து பெரிய மனுஷன் நினச்சவெல்லாம் நிர்வாணமாக இருந்து போச்சு. இன்றைக்கும் சீரியல் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பிரபல நடிகை அன்றைக்கி மாட்டிக்கிட்டார். மாடலிங் வர்றவங்க கிட்ட வந்து அந்த மாடலிங் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஆடுக்கெல்லாம் கூப்பிடும்போது அந்த சில கண்டிஷன்ஸ் போட்டு அதில் கையெழுத்து வாங்கிக்குவாங்க, கான்ட்ராக்ட் ஃபார் ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். அந்த ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்னாக்கா, எந்த கம்பெனிக்கு நீங்கள் ஆடுக்கு போகிறீங்களோ அந்த கம்பெனி முதலாளி ஒரு வேளை இந்த மாடலோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சாக்கா எதுக்கு இவ்வளோ கொடுப்பார். அப்படி தான் இன்றைக்கி பல பிரபல நடிகைகளுடைய ப்ளூ ஃபில்ம் ஓடிட்டு. இப்போ செல்ஃபோன் இல்லை, இப்போ செல்ஃபோன் வந்துருச்சு, வருது. ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு வருது. எந்த ஆக்ட்ரஸ்ன்னு போட்டிங்கன்னா அந்த ப்ளூ ஃபில்ம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரிலாம் எடுத்து வந்துடுது.
சார் வணக்கம் சார். நம்ம இந்த ஆன்லைன் கேம்பிளிங்கிறது நம்ம அதிகமாக வந்து பார்க்குறோம். அதுக்கு நிறைய தடையெல்லாம் விதிக்கிறாங்க, நிறையா இது பேசுகிறாங்க சார். ஆனால் இப்போ என்னன்னா இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஒரு சில பெண்கள் வந்து அது சினிமா துறையை சார்ந்தவங்களும் இருக்காங்க, இல்லை இந்த இன்ஸ்டாவில் வந்து பிரபலமானவங்களும் இருக்காங்க. என்னன்னா சேட் பண்ணுறதுக்கு இவ்வளோ காசு, இதுக்கு வந்து இவ்வளோ காசு, வீடியோ கால் பேசுறதுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு ஆப்லாம் ரெடி பண்ணி இந்த ஆப்பில் நீங்கள் ப்ரீமியமாக காசு கட்டி என்னை பற்றின நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சட்ட விரோதமான செயல் சார்? இல்லை சட்டம் இதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கா சார்? இப்போ
உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்குது, இந்த துறையை சேர்ந்தவன் நான், காலாகாலமாக நடந்துகிட்டு இருக்கு சார். அப்போ செல்ஃபோன் இல்லை, இப்போ செல்ஃபோன் வந்துருச்சு, வருது. ஃபஸ்ட்டு மெயின் ரோடு இந்த இதில் நிறைய இடங்கள் இருந்தது, சென்டர்ஸ். டெலிஃபோன் பண்ணணும், அம்பாசிடர் கார் இருக்கணும். அந்த காலத்தில் டெலிஃபோன் பண்ணிங்கன்னாக்கா ஆசிரியர்கள் இப்போ இவங்கெல்லாம் காலையில் 10:30 மணிக்கு வருவாங்க, 3:30 மணிக்கு கொண்டு வந்து விட்டுருணும். அதுதான் கணக்கு. ஏன்னா அவங்க காலேஜுக்கு போனதாவோ வேலைக்கு போனதாவோ கணக்கு. அது மாதிரி சென்டர்ஸ் நிறையா இருந்தது. நுங்கம்பாக்கம் ரோட்டில் 7-8 சென்டர். ஃபோன் பண்ணிங்கன்னா நடக்கும். இப்போ செல்ஃபோன் வந்துருச்சு, ஈஸியாக போச்சு. அதுக்காக ஏஜென்ட்ஸ் எத்தனை வகையான இதெல்லாம் இருந்தது தெரியுங்களா? கூட்டிகிட்டு வெளியே போக முடியல, இவங்களே ரூம் அரேஞ்ச் பண்ணாங்க. இது வந்து காலாகாலமான, இப்போ செல்ஃபோன் வந்துட்டதுனால எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த துறையை சேர்ந்தவங்கிற முறையில், அதுக்கான வைத்தியருங்கிற முறையில் எனக்கு இதெல்லாம் தெரியும். அவங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து ரெகுலராக வந்து செக்கப்புக்கு வந்துடுவாங்க, எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க மாதம். அதுல எல்லாம் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அந்த அப்போ வந்து இந்த கேப்ரே எல்லாம் நடந்து, இப்போ கேப்ரே ஆல்மோஸ்ட் எங்கேயும் இல்லை. சவேரா ஹோட்டல் இந்த மாதிரி சில ஹோட்டல்கள்லாம் கேப்ரே நடக்கும். அந்த ஆர்டிஸ்டெல்லாம் வந்து ரெகுலராக வந்து எங்ககிட்ட செக்கப்புக்கு வந்துடுவாங்க. செக்கப்புக்கு வந்துட்டு எல்லாம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சினிமா துறையை சேர்ந்தவர்கள்லாம் நாங்கள் ரெகுலராக பார்த்துருவோம். வந்து அது அவங்கள செக்கப் பண்ணுறதுக்கு ஒரு இடங்கள் இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, சொன்னாக்கா அது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு மருத்துவமனை மாதிரியே இருக்காது. ஏதோ ஒரு ஹோட்டலு, ஒரு சினிமா தியேட்டர், அந்த மாதிரி ஒரு ஏதோ அது ஒரு மருத்துவமனை மாதிரி. அதனால தான் எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் வந்து விளம்பரப்படுத்திக்காமல் இருக்கிறோம்.
ஆன்லைன்ல காசு கட்டினா மட்டும்தான் முகத்தை காட்டுவோம், ஆன்லைன்ல காசு கட்டினா நீங்க என் கூட ஃபோன் பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது இதுவும் ஒரு இந்த கேம்பிளிங் சார்ந்த ஒரு இதாயிராதா சார்?
நீங்கள் உலகம் பூரா போங்க, எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் போய் நீங்கள் லவுஞ்சில் உட்காந்துருந்தீங்கன்னா, இப்போ பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லை, லவுஞ்சில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு கொஞ்ச நேரம் அப்படி பார்ப்பாங்க, சார் உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு மாதிரி இது பண்ணோம்னா, அந்த நாலாவது ரோவில் அந்த நாலாவது சோஃபாவில் உட்காந்துருக்குது அந்த பொண்ணுங்கள்லாம், அதுதான் வேணா அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க சொன்ன உடனே டக்குன்னு வந்துடுவாங்க, டக்குன்னு வந்துடுவாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எவ்வளோ சார்ஜ், பேசிக்கிட்டே உடம்பை தொடணுன்னாக்கா எவ்வளோ சார்ஜ், இது மாதிரி ரேட்டெல்லாம் உண்டு. இது எல்லா ஊர்கள்லையுமே உண்டு.
ஏன்னா இப்போதான் தமிழ்நாட்டுல இது ரொம்ப பெருசா போயிட்டு இருக்குது.
இப்போ தான் உங்களுக்கு செல்ஃபோன் வந்துருக்குது.
அதான் மொபைல் மூலியமா வந்து இவ்வளவு பண்ணலாம். இது வந்து நிறைய பேர் வந்து பணத்தை இழக்கிறாங்க.
இதை பற்றி விஷயமே தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு காரணம் செல்ஃபோன் வந்தது. அதுக்கு முன்னாடி இது நடந்துக்கிட்டு தான் இருந்தது. நான் சொல்கிறது 70கள்லேருந்து எனக்கு தான், நான் வந்து 70களில் வந்தேன் இந்த டிபார்ட்மெண்ட். 70கள்லேருந்து எனக்கு இன்றைக்கி வரையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏன்னா இப்ப சினிமா நடிகைகள் அவங்களோட நியூட் போட்டோ காட்டுறதுக்கு நீங்க இவ்வளவு பே பண்ணா நான் கண்டிப்பா காட்டுவேன் அப்படின்றதுக்கான ஒரு ஆப்பும் வந்துருச்சு எல்லாமே.
ஆமாம் ஆமாம், அது ஒரு பெரிய விஷயமே இல்லையே. அது லயன் கிங்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா நீங்கள்? வால்ட் டிஸ்னி எடுத்தது. சிங்கத்தை பற்றிய கதை. சிங்கமும் ஆப்பிரிக்க காடுகளில் இருக்கிற மிருகங்கள்லாம் எப்படி அது ஏறத்தாழ மனிதர்களுக்கு மத்தியில் நடக்கிற மாதிரியான ஒரு வில்லன் அது மாதிரிலாம் மிருகங்களுக்கு மத்தியிலே எடுத்து வச்சு படத்தை எடுத்திருந்தாங்க. அவங்க ஆப்பிரிக்க காடையே பார்க்கல, டேபிளில் கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் கிராஃபிக்கில் எல்லாத்தையும் எடுத்தாங்க. சிங்கத்தோட முகம்தான் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படியே ரியல் சிங்கத்தை வச்சு எடுத்திருந்தா கூட எடுத்திருக்க முடியாது. அந்த படத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் நடிகர் நடிகைகள் தேவையில்லை, லொக்கேஷன் தேவையில்லை, அவங்களுடைய முகங்கள் இருந்தால் போதும், மிச்சத்தை நாம் வந்து கிராஃபிக்கில் பண்ணிடலாம். அப்படி தான் இன்றைக்கி பல பிரபல நடிகைகளுடைய ப்ளூ ஃபில்ம் ஓடிட்டு இருக்கு. போட்டிங்கன்னா இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு வருது. எந்த ஆக்ட்ரஸ்ன்னு போட்டிங்கன்னா அந்த ப்ளூ ஃபில்மு உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரிலாம் எடுத்து வந்துடுது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் இது உங்கள் ஆசையை தீர்த்துக்கலாம்.
இப்போ சமீபத்தில் கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் எல்லாத்துலேயுமே ஒரு லிஸ்ட் ஒன்று போடுறாங்க. என்னன்னா, என் கூட பேசுறதுன்னா நீங்கள் வந்து 100 ரூபாய் கட்டலாம், ஃபோன் பேசுறதுனா 500 ரூபாய், உங்க கூட நான் பைக்கில் வர்றதுன்னா நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு, உங்கள் வீட்டில் வந்து நான் உங்க கூட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுனா இவ்வளோ அமௌண்ட்டு, உங்க கூட வந்து நான் அவுட்டிங் வரணும் இல்லை ஷாப்பிங் வரணும்னா இவ்வளோ அமௌண்ட்டு, படத்துக்கு வரணும்னா இவ்வளோ அமௌண்ட்டு, அதுக்கு மேலேனா இந்த ஒரு அமௌண்ட் இப்படின்னு ஒரு Menu Card மாதிரி ஒருத்தவங்க வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க சார். அது செம்ம வைரலாக போகுது. யார் இந்த பெண், எதுக்கு இப்படி கொடுக்குறாங்க
அதைத்தாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி இப்போ செல்ஃபோன் வந்ததுனால தாங்க இப்படி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடியே இது உண்டுங்க, அதுக்கு முன்னாடியே இது உண்டு. ஒரு படம் வந்தது, கமலஹாசனும் சுஜாதாவும் நடித்த ஒரு படம். ஒரு நாள் மாத்திரம் மனைவியாக வந்து நடிச்சிட்டு போவா. அந்த படத்தை பேர் மறந்துட்டேன், எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ண படம். ஒரு நாள் மட்டும் மனைவியாக வந்துட்டு போவா. அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அது 60-70களில் வந்த படம். ஒரு நாள் மனைவியாக இருந்துட்டு போவா. மன்மதலீலைங்கிற படத்தில் எல்லாம் இது மேரேஜ் ஆஃப் யங் ஸ்டாக் புரோக்கருங்கிற ஒரு இங்கிலீஷ் படம் தான் அது. அதை அப்படியே தமிழில் எடுத்தார் பாலச்சந்தர். அதில் இதுதானே எல்லாமே. அந்த படத்தில் கதை பூரா அதே தானே.
சார்? இதில் என்னன்னா சார், இப்போ அந்த ஆன்லைனில் வந்து காசு விட்டவங்களா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கான ஒரு எடுக்கும்போது இதுல இருந்தும் காசை பறி போனவங்க நிறைய பேர் என்னன்னா, பே பண்ணுறோம் பார்த்தா அது வந்து ஃபோனை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. இவ்வளோ காசு கொடுத்ததுக்கப்புறம் வந்து எங்கள் நம்பரை வந்து பிளாக் பண்ணி விட்டுறாங்க, நீங்கள் இவ்வளோ காசு கொடுங்க.
அதுதான் ட்ராப்பு, அதுதான் ட்ராப், அதுதான் பொழப்பு.
ஆனால் அதுக்கு வந்து ஏன் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், இல்லை இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து இது
கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இப்போது சேட்டலைட் டிவியை வந்து தடுத்து நிறுத்திட முடியும். அவங்களுக்கு பவர் சப்ளை கட் பண்ணலாங்க, சேட்டலைட்டை யூஸ் பண்ண விடாம தடுக்கலாம், எல்லாம் பண்ண முடியும். உங்கள் யூடியூப் எதாவது பண்ண முடியுமா? செல்ஃபோன் கையில் எவங்க யாருக்கிட்ட இருக்குதோ அங்கெல்லாம் யூடியூப் போகும். அதனால தானே யூடியூப்பை ஒன்றுமே பண்ண முடியாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. மோடியனுடைய பேர் குட்டிச்சோராக போனதுக்கு காரணம் என்ன? யூடியூப்பில் போட்டால் ஒரு கிளி கிளின்னு கிழிச்சத்தானே மோடி வந்து காலியானதுக்கு காரணமே யூடியூப் தான். ஏன்னா மற்ற மீடியா பூராத்தையும் கையில் வச்சுக்கிட்டாரு, மிரட்டி வச்சுக்கிட்டாரு. உங்களையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. எப்போ ஓட்டக்கூடத்தில் தண்ணி ரொப்புற மாதிரி நீ அந்த பக்கத்தில் எல்லாத்தையும் மூடி வச்சா இந்த பக்கத்தில் எல்லாம் வந்து தான் உன் கதை கந்தலாச்சு. நீ என்னென்ன ட்ராமா போட்ட, காலியானதுக்கு என்ன காரணம்?
இப்போ நடிகைகளும் இந்த மாதிரி ஆப்குள்ள வராங்களே சார், இது முன்னாடிலேருந்து இருக்குமா சார் நடிகைகள்?
அவங்க தான் ஐயா, நான் தான் சொல்கிறேனுங்களே
ஏன்னா ஒரு ஃபார்ம் அவுட் ஆயிட்டாங்கனாலே டக்குன்னு நம்ம வந்து இந்த ஒரு ஃபார்மேட் வந்து கையில் எடுத்துடலாம்.
சார். எய்ட்ஸ் வந்து நோய் வந்தபோது எனக்கு இருந்த டிமாண்டு ஹெவி. நான் அதை காசாக்கிக்கல, அது வேறு விஷயம். கேள்விப்படாதவங்கெல்லாம் வந்து நின்னாங்க.
சினிமா துறையிலையா சார்?
ஆமாம், வந்து நின்னாங்க, நடுங்கிட்டாங்க. ஒரு பிரபல நடிகை மருத்துவமனையில் அட்மிட் ஆனாங்க. உடம்பு சரியில்லைன்னு அட்மிட் ஆனாங்க. அங்கே இருந்த லேபரேட்டரி டெக்னீஷியன் வேணும்னு எடுத்து பிளட் எடுத்து எய்ட்ஸுக்கு செக் பண்ணிட்டான். செக் பண்ணிட்டு லீக் பண்ணிட்டான்.
3 மாதம் தடுமாறிடுச்சு அந்த பொண்ணு. என்னவோ அவங்க ஆளுங்களாம், அந்த பொண்ணு வரல, அவங்களுடைய ஆளுங்களை வந்து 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 என்னை பார்த்து நான் சொன்னேன், ஒன்றும் ஆகாத, தைரியமாக இரு அப்படின்னு. அப்புறம் இன்றைக்கும் சீரியல் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு பிரபல நடிகை அன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய அந்த ஏஜென்ட்டு, சார் அம்மாவுக்கு ப்ரொஃபஷனே போயிடுச்சு சார், சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு சார், பேர் இப்படி கிளப்பி விட்டாங்க. அப்புறம் இன்னொரு பிரபல நடிகர், நான் நாகப்பட்டினத்தில் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோலை பற்றி பேசுறதுக்கு போயிருக்கிறேன். அங்கே ஹோட்டலில் கவர்மெண்ட்டாக இதில் இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அவர் நான் வேளாங்கண்ணி மாதாவை தரிசிக்கிறதுக்கு வந்திருந்தவர் என்னை பார்த்துட்டு, சார் நீங்கள் வந்து எய்ட்ஸுக்கான டாக்டர், நான் வந்து உங்களை எங்கேயும் பார்த்துருக்கேன், நான் தான் சோ சோ அப்படின்னாரு. இங்கே என்ன அப்படின்னு, சார் எனக்கு எய்ட்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் அவருக்கு சில ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் இதை மாதிரி பார்த்துங்க. இன்றைக்கி அவர் இருக்கிறார், நல்லா இருக்கார். எய்ட்ஸை எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அன்னைக்கு நான் வந்து எனக்கு இருந்த டிமாண்டு இவ்வளோதான் இல்லை. இங்கே இருக்கிற பெரிய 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 நர்சிங் ஹோம்ல எல்லாம் என்னை ராத்திரியோட ராத்திரியாக கூப்பிட்டு பார்த்துட்டு என்னை அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். அது மாதிரி எங்களுக்கு ஹெவி டிமாண்ட் இருந்தது. பட் காசு பெருசாக வரல.
ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு பெரிய நடிகை சினிமா துறையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆரம்பிச்சு அவரோட புகைப்படத்தை பார்க்கறதுனா இத்தனை லட்சம் வந்து நீங்கள் கட்டி இந்த ஆப்புக்குள்ளே வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு.
உலகம் முழுவதிலும் உண்டுங்க. கிளியோபட்ரா படத்தில் எலிசபெத் டெய்லரு, கிளியோபட்ரா படத்தில் ஒரு காட்சியில் அவங்க நிர்வாணமாக வர்றாங்க. அது வந்து அமெரிக்காவில் ரிலீஸ் ஆன அந்த படத்தில் அதை கட் பண்ணிட்டாங்க. மற்ற ஐரோப்பிய நாடுகள் பூராத்துலேயும் அது வந்தது. அதுக்கு அந்த மாதிரி தனியாக பணம் வாங்கிடுச்சு, தனியாக பணம் வாங்கிடுச்சு. அந்த சீனை நான் பார்த்தேன். கிளியோபட்ரா அப்படியே உடம்புல முழு உடம்புல பொட்டு துணி இல்லாமல் ஒரு இடுப்பில் மாத்திரம் ஒரு டவல் கட்டிக்கிட்டு அப்படியே வருவாங்க. அந்த குளிக்கிற அந்த பூலுக்கு வந்தபோது அந்த டவலையும் கட்டிட்டு முழு நிர்வாணமாக இறங்குவாங்க. 5 நிமிஷம் அந்த படம், அந்த சீனு. அதுக்கு அந்த மாதிரி பல மில்லியன் டாலர் வந்துச்சு. எல்லாத்துக்குமே உண்டு, அது எல்லாத்துக்குமே உண்டு. ப்ளே பாயின்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, பென்ட் ஹவுஸ்ன்னு பத்திரிகைகள்லாம் இருக்குது. அதில் எல்லாம் போஸ்ட் கொடுக்கறதுக்குன்னு தனியாக காசு வாங்குவாங்க. மிக பிரபல நடிகைகளை அவங்க வந்து நிர்வாணமாக போட்டாங்க. மிக பிரபலமான நடிகை கரோல் பேக்கருங்கிற ஒரு பிரபலமான ஒரு ஹாலிவுட் நடிகை வந்து கார்பரேட் பேக்கர்ஸ் போன்ற படங்கள்லாம் நடித்த ஒருத்தி அவ்வளோ டாப் ஸ்டாராக இருக்கும்போது அந்த படங்களில் வந்த காசை விட வந்து அவங்க ப்ளே பாய்க்கு நிர்வாணமாக போஸ்ட் கொடுத்ததில் சம்பாரிச்சாங்க.
இப்போ நடிகைகளை தாண்டி இதுல சம்பாதிக்கலாமான்னு சொல்லிட்டு பல பெண்கள் வந்து இதை வந்து ஒரு தொழிலா எடுத்துக்கிறாங்க.
அது அது இது அதாங்க உலகத்தினுடைய முதல் தொழிலே ப்ராஸ்டியூஷனுங்கிறான். அப்புறம் எப்படி அதை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஏன்னா இப்போ நடிகைகள் வந்து ஒரு பக்கம் இருக்காங்க, அவங்க சினிமா தொழில் கேமரா முன்னாடி வந்துட்டு போறாங்கன்ற தாண்டி இன்ஸ்டால ஒரு இன்ஃபுளுசர் ஆகுறாங்க, ஒரு 20,000 பேர் 30,000 பேர் ஃபாலோ பண்றாங்கன்றப்போ அடுத்து டக்குன்னு அவங்க இந்த ஒரு இடத்துக்கு மாறிடலாம். ஒருவேளை இதை காமிச்சாதான் நமக்கு அதிகமான ஆட்கள் வந்து நம்ம கிட்ட சேர்றாங்கன்னு சொல்லிட்டு இதை ஒரு தொழிலா கையில் எடுத்துடுறாங்க அடுத்தடுத்து வர ஆட்கள்.
தேவைக்கு மீறின செலவு இருக்குதுங்க, அதுக்கு இது ஒரு வழி.
உடம்பு தான் மூலதனம், வேறு எந்த செலவும் இல்லையே. அதனால் அது வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ இது அதிகமாக பேசப்படுறதுனால தான் இது வந்து நிறைய
அதிகமாக பேசப்படுறதுக்கு காரணம், நீங்கள் வந்து ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்கள் செல்ஃபோன்லேயே வந்துடுது, அவ்வளோதான். நான் வந்து 70ஆம் வருஷத்துலேருந்து இந்த துறையை சேர்ந்தவன். 70ஆம் வருஷத்துலேயே இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். 70ஆம் வருஷத்தில் நான் இந்த துறைக்கு வரும்போது நான் சின்ன பையன். அதுக்கு முன்னாடி இந்த சீனியர்கள் இதை விட அதிகமாக பார்த்துருக்காங்க.
இது இப்போ இந்த ஆப்பில் வந்து லீகல் ஆப்பாக வாங்கியிருப்பாங்களா சார்?
லீகல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க.
இல்லை சார், இப்போ ஒரு ஆப் வந்து டிசைன் பண்ணுறாங்க, இந்த ஆப்பில் வந்து 18+ கேட்டு உள்ளே போயிட்டோம்னா நம்ம என்ன வேணாலும் பார்க்கலான்றப்போ அதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பெண்களே இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஆப் உள்ளே வருதுன்னா அது வந்து லீகலா இல்லீகலான்னு சொல்லி பார்த்து தானே சார் அது வந்து அந்த ஆப்பே உள்ளே கொண்டு வருவாங்க. அந்த
நீங்கள் இல்லீகல்னு பண்ணுங்க, அந்த போலீஸ்காரங்க போய் என்ன பண்ணுவார்னு எங்களுக்கு தெரியும். போவார், ரைடுக்கு போவாங்கங்க, பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது. கோர்ட்டை கொண்டு போய் நிறுத்துவோம். கட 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 கடன்னு ஃபைன் போடுவாங்க. சில பேர்த்துக்கு ஃபைன்லாம் போடுவாங்க. அப்படி இப்படி கண்ணை காட்டினாங்கன்னா அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்கன்னா. ஒரு தடவை மெட்ராஸ் சிட்டி மேஜிஸ்ட்ரேட், அவர் ஒரு கிறிஸ்டியன், அவர் ஒரு மீட்டிங் நடத்தினார். இந்த மாதிரி தான் நிறையா உங்கள் மாதிரி நிறையா கேள்வி கேட்டுக்கிட்டு அதில் செக்ஸாலஜிஸ்ட்டுங்க முறையில் என்னையும் டாக்டர் மோகன் ராமன் என்னுடைய கொலைக்கு ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து எல்லாம் உட்காந்துருக்குறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி ஒரு போலீஸ் அதிகாரி உட்காந்துருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் வாயவே திறக்கல. அவர் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்னடா காலையிலேருந்து இவனுக்கு ரெண்டு பேரும் வாயை திறக்காமே உட்காந்துருக்காங்க, நிறையா பேர் பேசுகிறாங்க, நாங்கள் வாயவே திறக்கல. லஞ்ச் அவரில் அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. என்ன பண்ணார், எங்கள் டேபிளுக்கு வந்து அவர் உட்காந்துட்டார் சாப்பிட்றதுக்கு. உட்காந்துட்டு என்ன நானும் பார்க்குறேன், டாக்டர்ஸுங்கிற மாதிரி நீங்கள் வாயவே திறக்கல ஏன்னாரு. சார், ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் முன்னாடி உட்கார வச்சுருக்கீங்க. ஆமாம், உங்களுக்கு என்ன? சிட்டியினுடைய முக்கால்வாசி பிராத்தல் ஹவுஸ் அவங்க ரெண்டு பேர் தான் சார் நடத்துகிறாங்க, அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் கூட்டம் நடத்துறீங்க, அப்புறம் நான் எப்படி சார் பேச? What are you டெல்லிங்னாரு. சார், சிட்டியினுடைய அண்ணா நகரில் இருக்கிற 7 பிராத்தல் ஹவுஸுக்கு இவர் தான் சார் இன்சார்ஜ். ரெய்டு கமிட்டியில் நான் இருக்கிறேன். பிடிச்சா 10வது நிமிஷம் இருந்து போன ஒரு டாக்டர் வெளி பொரியா இல்லை உள்ளே தள்ளிட்டான் பாருங்க. அவர் அவ்வளோதான், அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் மீட்டிங் நடத்துங்க. அப்போ என்ன அர்த்தம்? Waste of time sir. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டார். அவர் வீட்டுக்கெல்லாம் என்ன கூப்பிட்டு பேசினார். என்ன சொல்கிறீங்க சார், சிட்டியில் இருக்கிற பிராத்தல் ஹவுஸு சாராயம் காய்ச்சறவங்க எல்லாருமே வந்து காவல்துறையுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது சார். அப்படி நீங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா இதை தடுக்க வேண்டிய அரசியல்வாதிகள்லேருந்து அதிகாரிகள்லேருந்து அத்தனை பேர் அங்கே தான்.
அப்போ நம்மளா ஒன்று தடுத்து வெளியே வந்தால் தான் உண்டு.
ஒரு பெசன்ட் நகரில் ஒரு கொலை நடந்தது தெரியுமில்ல, ஒரு இந்திரான்னு ஒரு நடிகை, ஒரு பத்மினின்னு ஒரு அவருடைய கொலை பண்ணி அந்த பாடியெல்லாம் கிடச்சிது. அவங்க அது பெரிய பிராத்தல் ஹவுஸ், அதில் ஒரு ஆல்பம் கிடச்சிது.
அந்த ஆல்பம் வந்து அன்னைக்கு எம்ஜிஆர் தான் முதலமைச்சர், அவர்கிட்ட போய் சிக்கிடுச்சு, கொடுத்துட்டாங்க. அவர் அதை பார்த்துட்டு அதிர்ந்து போயிட்டார். அவர் பெரிய மனுஷன் நினச்சவெல்லாம் நிர்வாணமாக இருந்து போக சொல்லுது. அந்த ஆல்பம் எங்ககிட்ட தான் முதல்ல வந்தது. அந்த கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் அன்னைக்கு வழக்கமாக லேட்டாக போகிறவன் அன்னைக்கு பார்த்துக்க சீக்கிரமாக போயிட்டோம். உள்ளே நுழையிறோம். அப்போ ஃபோன் செல்ஃபோன்லாம் கிடையாது, இல்லை ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. சார் அவங்கள யார் சார் பிடிச்சிட்டு வந்து உடனே அனுப்புங்க சார், உடனே அனுப்புங்க சார்னு ஃபோன் மேலே ஃபோன். யாருன்னா போலீஸ் அதிகாரி. ஒன்றும் பண்ண முடியாது சார், காலகாலமாக நடக்கிறது சார். நான் அன்னைக்கு கூட சொன்னேன், இப்போ மாடலிங்கில் இருக்காங்க. மாடலிங் வர்றவங்கக்கிட்ட வந்து அந்த மாடலிங் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் அந்த இதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, ஆடுக்கெல்லாம் கூப்பிடுறது. அந்த ஆடுக்கெல்லாம் கூப்பிடும்போது அந்த சில கண்டிஷன்ஸ் போட்டு அதில் கையெழுத்து வாங்கிக்குவாங்க கான்ட்ராக்டில். இதுக்கு இவ்வளோ, இதுக்கு இவ்வளோ, இதுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஃபார் ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கும், அதுக்கு இவ்வளோன்னு கொடுத்துருவாங்க. அந்த ஃபர்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்னன்னாக்கா, எந்த கம்பெனிக்கு நீங்கள் ஆடுக்கு போகிறீங்களோ அந்த கம்பெனி முதலாளி ஒரு வேளை இந்த மாடலோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சாக்கா எதுக்கு இவ்வளோ கொடுப்பாங்க, அதுக்கு அக்ரி பண்ணி தான் கேட்கணும். It's all இந்த ப்ரொஃபஷன். இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா அது சம்மந்தப்பட்ட ஆட்கள்ங்கிற மாதிரி இதெல்லாம் நடக்குது கேட்டுப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே சார், நன்றி சார், thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.